Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா சென்னையில இருக்க விஜிபில இருக்கிற marine kingdom தான் இருக்கும். ஏன் நம்ம இங்க வந்திருக்கோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு aquarium. அதாவது நான் ஸ்பெல் வந்து மாத்தி மாத்தி சொல்றேன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க பசங்க. மீன் தொட்டிக்குள்ள மீன் வச்சு இருக்கிறது வந்து நம்ம பெரிய பெருசா பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு எனக்கே தெரியல, வாஸ்து மீன் மாதிரி இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாவும் இருக்கு. அது என்ன மீன்னு சொல்லி தெரியல, கொஞ்சம் நீங்க பாருங்க. பா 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 பா. ஏய், முதல்ல மீன் தான் நினைக்கிறேன். ஏன் ஷார்ப்பா இருக்குல்ல, Alligator fish.
அலிகேட்டர் தான், அலிகேட்டர்.
அப்படியே பாருங்க, நம்ம எடிட்டர் பாருங்க, கனாகாலம் காலங்கள் மாதிரி விளையாடிட்டு இருக்காரு. பாருங்க, மிஸ்டர் முத்து சிபிராஜும் வந்துட்டாரு. கீழே பாருங்க, அப்படியே வாங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் நம்ம வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து மியூசியம் மாதிரி செட் பண்ணிருக்காங்க. அங்க வந்து பாருங்க, முள்ளு மீன், உப்புன்னு ஊதானா வரும் இல்லைங்களா, அந்த மீன் தான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது தண்ணியில உள்ள உள்ள வந்து சும்மா செட்டப் மாதிரி ஷோகேஸ்ல வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ஸ்பேரோ மீன் சொல்லுவாங்க, அதோட தாடைகள். அந்த பக்கம் காட்டுங்க. ஓ, இதுதான் சொரா மீனோட தாடைகளா? பா பிரானா பிரானாடா அது பிரான் பெருசா இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான கலர் மீனுன்னு சொல்றாங்க. இது வந்து மயில் மீனுன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல இருக்கிறது வந்து எல்லோ பீகாக்குன்னு சொல்றாங்க, ரெட் கலர்ல இருக்கிறது ரெட் கலர் பீகாக்குன்னு சொல்றாங்க. ஆனா ரெட் கலர் வந்து எங்க இருக்குன்னு தெரியல. நானும் ஃபர்ஸ்ட் டைம் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரானா மீன்லாம் இருக்குமான்னு தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிணத்துலயே பார்த்திருக்கோம், இங்க இருக்கிறதெல்லாம் கிணத்துலயே பார்த்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா வண்ண மீன்கள்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இது என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய பிரமிப்பு இருக்கு. ஏன்னா உங்களோட கண்ணோட்டத்துல தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் டைமா. வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஏழு மீட்டர்னு சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஃபீட், இருபத்தி மூணு அடின்னு சொல்றாங்க. ஏழு மீட்டர் வந்து வளரக்கூடியதுன்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஈல்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கரண்ட் கரண்ட் கொடுக்குற மீன் இருநூத்தி எழுபது வாட்ஸ், இருநூத்தி இருபது வாட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா. உங்களுக்கு தெரிஞ்சது மீன் வந்து பாத்தீங்கன்னா ஈல். அந்த மீனோட வகைகள் வந்து உங்களுக்கு என்னென்ன வகைகள் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாத வீடியோ வந்து பாருங்க. அந்த ஈல் வந்து நீங்க வீடியோவை பாருங்க. அழகா கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
இந்த மீன் பேர் வந்து பாத்தீங்கன்னா டப்பான்னு வச்சிருக்காங்க. டப்பானா டப்பா கிடையாது, டம்பா. இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் போன்ற காடுகளில் வளரக்கூடிய மீன்கள்னு சொல்றாங்க. இது வறுத்து சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. திட்டாதீங்க, நல்லபடியா கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு பாருங்க. கோழியை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மீன் இந்த மீன் வகை வந்து பாத்தீங்கன்னா என்ன வகை அப்படின்னா சிக்லெட் வகையை சார்ந்ததுங்க. சிக்லெட்னா சாக்லேட் கிடையாது, சிக்லைட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மீனை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நம்ம கிணத்தெல்லாம் பார்க்குவோம், கெண்டை மீன், ஏரியில பாக்குற மீன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இனமா தான் இருக்கு. ஆனா இது வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய மீனான்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாத பாருங்க. செம்மையா இருக்குல்ல? எப்படி ஒவ்வொன்றும் ஒன் கேஜ் எல்லாம் வந்து ஹாஃப் கேஜ் இருக்குல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா பச்சோந்திங்க. இந்த பச்சோந்தில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இகனான்னு சொல்லி சொல்றாங்க. அது எனக்கு ஸ்பெல் பண்ண வரலையா இல்ல தெரியலையான்னு சொல்லி தெரியல. இந்த மாதிரி வந்து பச்சோந்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய காடுகள்ல கிடைக்குது. எங்கேயும் தூக்கிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நிறம் மாறும், அந்த வகையை சேர்ந்தது தான் இது பச்சோந்தி. அடுத்தடுத்து பார்க்கலாம் வாங்க. எனக்கு பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மீன்ல நம்ம வீட்டுல ஆத்துல பாக்குற கெளுத்தி மீன் இருக்கு, அப்புறம் வந்து கொண்டை மீன் இருக்கு, அப்புறம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுறா மீன் மாதிரி இருக்கிற ஒரு பளபளப்பு தன்மையோட இருக்கிற மீன் இருக்கு. இந்த மீனை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மீன் வந்து பாத்தீங்கன்னா பாறை மீன் மாதிரி இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது இங்க வந்து பாத்தீங்கன்னா பிளாக் டைகர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்க வந்து உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச நேம் வந்து சொல்லுங்க. கீழே மேயர் வந்து பாத்தீங்கன்னா கெளுத்தின்னு நாம சொல்லலாம். நல்லா கீழே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுறா மீன் மாதிரி இருக்கு, ஆனா சுறா மீன் இல்ல. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொய்கா ஃபிஷ். இது வந்து ஆரிஜின் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானா. நிறைய ஹாலிவுட் மூவிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மேல இந்த மாதிரி தொட்டி கட்டி நிறைய வந்து அந்த ஷோடாகான் மாதிரி பிளாக் ஒன்னு ஒயிட் ஒன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியே இது நினைக்கிறேன் நானு. நீங்க வந்து இது என்ன வகையான ஃபிஷ்ன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் ஃபிஷ்ன்னு தான் சொன்னாங்க. நல்லா அழகா இருக்கு. நம்ம வீடியோ நீங்க பார்த்தாலே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். இந்த வீடியோல தமிழ் வீடியோல இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியல. இது நல்லா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரே கண்டென்ட் நம்ம போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபிஷ்ஷை வந்து நம்ம பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் நிதானம், அமைதி, கோவப்படாத கொஞ்சம் ஞானத்துல இருக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நான் வந்து யூனிவர்சல் கிங்டம் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா ரெயின்போ ஷார்க்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதோட முழு பேர் வந்து தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அங்க டிஸ்பிளேல வந்து போட்டு வச்சிருக்காங்க. என்ன மீன் சொல்லிட்டு சரியா தெரியல, நேம் அவ்வளவா தெளிவா இல்ல.
இந்த நேம், இந்த மீனோட நேம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டிப் ஸ்னேக் ஹெட் அப்படின்றாங்க. என்ன மீன் பார்க்கலாம். ஹே, கிணத்துல இருக்கிற ஏரியில இருக்கிற குட்டியில இருக்கிற குறவை இந்த மீன் கையெல்லாம் வலிக்கும் இல்லையா? குறவை மீன் சாப்பிடலாம், இறால் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? குறவை மீன், அருவ மீன், அது கொடுவை மீன், அருவ அருவ மீசின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க கீழே இருக்கு பாருங்க குறவை மீன். அப்புறம் அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கெண்டை மீன் இருக்கு பாருங்க, டேம் கெண்டைன்னு சொல்லுவாங்க அது கீழே இருக்கிறது. அப்படியே வந்துருங்க, அப்படி வாங்க. இது ஒரிஜினல் குறவை மீனுங்க. நானே ஷாக் ஆயிட்டேன், என்னடா எவ்வளவு பெருசா இருக்குது, என்னடா மீன் அப்படின்னு சொல்லிட்டு. கெளுத்தி, குறவை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேத்துல வாழக்கூடியது. இங்க பாருங்க, இங்க நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க. அங்க செவுரு தெரியாது இருக்கு. அங்க பாருங்க, இது பேர் தான் வந்து டைகர் ஆஸ்கருங்க. பேருக்கு புலின்னு சொல்லி வச்சாலுமே அப்படி பயங்கரமா இருக்கு. நேமுக்கு ஏத்த மாதிரி டைகர் ஷார்க்குன்னு வேணா வச்சிருக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டு பாருங்க பெருசா. இப்ப நீங்க எங்கேயுமே பார்த்து பாத்துறாத, எப்பவுமே சாப்பிடாத ஒரு மீனை தான் நான் காட்ட போறேங்க. ஆமாங்க, அந்த மீன் பேர் தான் கட்லா ஃபிஷ்ன்னு சொல்றாங்க. அந்த கட்லா கடல்ல இருக்கும், நம்ம ஏரி குளத்துல இருக்கும். அந்த மீனை தான் நீங்க பார்க்க போறீங்க. இதோ உங்களுக்காக. கனவா மீனுங்க. நேற்று தான் நாங்க ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். அந்த கனவான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க சாப்பிட்டது வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மீன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஃபிஷ்ஷை வந்து நிறைய ஃபிஷ் வளர்க்குறவங்களும் அந்த வீடியோ பார்த்தாலும் பார்ப்பீங்க, எதுவும் தப்பா எடுத்துக்க வேணாம். ஏன்னா நான் பார்த்த கண்ணோட்டத்துல தான் நான் பேசிட்டு இருக்கேங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த மாதிரி ஃபிஷ்லாம் வந்து நான் அது வளர்த்தது இல்லை, அதனாலதான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். எதுவும் தப்பா எடுத்துக்க வேணாம் ஃபிஷ் வளர்க்குறவங்க. இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மீன் வந்து வெள்ளை கலர் மீன் இருக்கு. அந்த மீன் வந்து என்ன மீன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நாம மேல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மீன் காட்டிருப்போம், ரெட் கலர்ல வந்து டிமோ அப்படின்னு சொல்லி. டிமோட ஃப்ரெண்டு இதுதான், பாத்துக்கோங்க. கார்ட்டூன்ல பாத்துருப்போம், ஆன்டி ஸ்கிட்ஸா இருந்தா பாத்துருப்பீங்க. கீழே வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது அவனா கார்ட்டூன் சேனல்ல போடுவாங்க, ஏ டிமோ வந்துடுறா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
பாருங்க, புதையல் டப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி தான் நீங்களும் பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. அங்க பாருங்க, பாருங்க. ஏ ஷார்க்கு ஷார்க் பெருசா இருக்கா? வாங்க நம்ம புடிச்சு வளர்க்க முடியுமான்னு பார்க்கலாம். ஏய் வாவுடா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே பாருங்க, சைடுல பாருங்க. பாதி உடஞ்சு போன துரு பிடிச்ச கம்பி எடுத்து வந்து போட்ட மாதிரி இருக்குது, கப்புல இருக்கிற மாதிரி. ஒரிஜினலா பாக்குற மாதிரி கடல்ல நடந்து போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. நீங்களும் இதுக்கு முன்னாடி வந்து வந்திருக்கீங்க, இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இங்கதான் சார் இருக்கா?
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நந்தி சிலை, சாமி சிலைலாம் உள்ள இருக்கு. ஒரு மாதிரி ஒரு ஸ்டாச்சு மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. அரண்ய கண்டத்துல இப்படிதான் இருக்கும். சாமி சிலையே தான். அரண்ய கண்டத்துல வந்து அரண்ய கண்டமே முழுகிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கிஷ்கிந்த கண்டம், அரண்ய கண்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும் உள்ள. சுறாமீன், சின்ன சுறாமீன், பெரிய சுறாமீன் இருக்குன்னாங்க, ஒன்னும் கிடைக்கல. ஏய் விஷால், விஷால் தலைவன் எவ்வளவு அழகா பிளைட்ல போற மாதிரி ஜெய் ஜெயின்ற மாதிரி போறாங்க. இங்க பாருங்க, சுறா. ஏய் பெருசு விஷால், பெருசு எங்க இருக்குடா? அங்க போயிரு, அங்க போயிரு, அங்க போயிரு, கேப்சர் ஆகும். ஒரு வழியா விஜிபியோட கிங்டம் வந்து பார்த்துட்டோம். மெரின் கிங்டம் வந்து முழுசா வந்து பார்த்துட்டோம். இதுல எதனா ஒரு மிஸ் ஆயிருந்தா நம்ம வந்து நடுவுல கிளிப்ஸ் இருக்கும், நம்ம ஆட் பண்றோம். நீங்க மறக்காம வந்து பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மிஸ்டர் மண்புழு சேனல்ல ஒரு புதுவிதமான வீடியோ நம்ம வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து நீங்க இது பண்ணுங்க. மிகப்பெரிய சுறாமீனோட நம்ம வந்து விடைபெறலாம். மீண்டும் இது போன்ற பல்வேறு வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்து அடிக்கடிக்கு வரும்ன்ற மாதிரி ஒரு நம்பலாம் நம்ம. Stay tuned.